الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: إن الشمس والقمر آيتان من آيات الله لا ينعكسهما لموت أحد ولا لحياته، فإذا رأيتم ذلك فادعوا الله وكبروا وصلوا وتصدقوا، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை படைத்து மனிதன் தன் வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நபிமார்களின் மூலமாக எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் கற்றுத்தந்தான். ஒவ்வொரு நபிமார்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவனே வணங்குவதற்கு தகுதியானவன் என்ற ஒரே வரியை ஓங்கி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். தத்தமது காலத்திற்கு தோதுவாக அல்லாஹ் நபிமார்களை மாற்றினான். இறுதி நபியாக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி நபிமார்களினுடைய வரிசையை அல்லாஹ் முத்திரையிட்டான், முடித்து வைத்தான். அப்ப முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் சுயமே பேசவில்லை, அல்லாஹ் பேசுவதாக சொல்லி காட்டுகிறான். வானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பெருமானார் நமக்கு கற்றுத்தந்தார்கள், பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் சொன்னார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹினுடைய நாவை பற்றி சொல்லுவான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. முஹம்மது பேசக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் அவர் தன் மனோ இச்சையின்படி அவர் பேசவில்லை, அவர் பேசக்கூடிய அத்துணை விஷயங்களும் வஹி, நான் பேசும் விஷயங்கள் தான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அதன் அடிப்படையில் பெருமானார் பேசிய எல்லா விஷயங்களும் நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது.
காலத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கியாமத்தினுடைய நெருக்கத்தில் அந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பரக்கத்தின்மையும் ஏற்பட்டு போகும், நேரத்தினுடைய சுருக்கம் ஏற்படும். ஒரு நேரத்தில் 10 நிமிடங்களில் நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை இன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் கொடுத்தாலும் அது நேரம் போறதில்லை. அப்ப நேரத்தின் பரக்கத்தின்மை பெருமானார் ஒரு ஹதீஸில் இப்படியும் சொல்லுவார்கள், கியாமத்தினுடைய நெருக்கத்திலே ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போன்று கழிந்துவிடும், ஒரு வாரம் ஒரு நாளை போல கழிந்துவிடும், ஒரு மாதம் ஒரு வாரத்தை போல குறைந்துவிடும், ஒரு வருடம் ஒரு மாதத்தை போல் சுருங்கி போகும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று நேரத்தை பற்றி பெருமானார் பல்வேறு இடங்களில் உணர்த்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். நேரத்தை சரியாக கழிக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்கிறது. நேரத்தினுடைய சுழற்சியை பற்றி அல் குர்ஆனில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா. சூரியன் அதனுடைய தன்னுடைய ஓட்ட பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சூரியனுடைய சுழற்சியின் மூலமாக இரவு பகல் மாறி மாறி வருகிறது. தாலிக தக்தீருல் அஸீஸில் அலீம். அல்லாஹ் இந்த விஷயங்களை சர்வ வல்லமை மிக்க அல்லாஹ் இந்த சூரிய ஓட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வல் கமர கத்தர்நாஹு மனாசில். நிச்சயமாக அந்த சந்திரனுக்கும் ஒரு குறிப்பிட்ட நிலையை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதை அல்லாஹ் நேரத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். சூரிய ஓட்டம் நேரத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது, சந்திர ஓட்டம் நேரத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. அப்ப அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷம்ஸ் வல் கமர், நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியிலிருந்து இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப சூரிய ஓட்டம் சந்திர ஓட்டம் அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சியாக சொல்லி காட்டுகிறான். சில இடங்களில் ஹதீஸிலே வரும், சூரியன் யாருக்காக வேண்டியும் நிற்பதில்லை, சந்திரன் யாருக்காக வேண்டியும் நிற்பதில்லை. அல்லாஹ் விதித்த விதியின்படி அவைகள் கியாமத் வரை சுழற்சியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. சூரியனை பற்றி இன்னொரு இடத்தில் ஹதீஸிலே வரும், ஒவ்வொரு நாளும் சூரியன் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. யா அல்லாஹ், கிழக்கிலிருந்து நான் இன்று உதயிக்கிறேன், நீ அனுமதி கொடுத்தால் நான் இப்படியே நின்று கொள்ளுகிறேன். இன்னொரு இடத்தில் நான் மேற்கிலிருந்து உதிக்கிறேன் என்பதாக அனுமதி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, எப்பொழுது சூரியன் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிக்கிறதோ கியாமத்தினுடைய அடையாளங்கள் ஆரம்பமாகிவிட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்வதைப் போல சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் மனிதனுக்கு அல்லாஹ் இவைகளை புரிய வைக்கிறான். அதன் அடிப்படையில் தான் சூரிய கிரகணங்களும் சந்திர கிரகணங்களும் உண்டாகிறது. சூரிய கிரகணங்கள் சந்திர கிரகணங்கள் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியிலிருந்து கட்டுப்பட்டது. ஹதீஸிலே வரும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைதா ரஅய்தும் ஷைஅன், இது போன்ற சூரிய கிரகணங்கள் ஏற்பட்டால் சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் நீங்கள் ஃபஸ்ரஉ இல ஸலா, தொழுகையின் பக்கம் சென்று விடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். சமீபத்தில் சந்திர கிரகணம் ஏற்பட்டதை நாம் எல்லாம் அறிவோம். பெருமானாரினுடைய காலத்திலும் இது போன்ற சூரிய கிரகணங்கள் உண்டானது, சந்திர கிரகணங்கள் உண்டானது, இயற்கை சீற்றங்கள் உண்டானது, திடீரென சீதோஷ நிலைகள் மாறிக்கொண்டே வந்தது. எல்லா நேரத்திலையும் பெருமானார் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், மஸ்ஜிதின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைந்து விடுவார்கள். இன்னொரு நேரத்திலே பெருமானாரினுடைய பிரியத்திற்குரிய மகன் இப்ராஹிம் என்ற ஒருவர் இறந்ததினால் தான் சூரிய கிரகணம் உண்டானது என்பதாக மக்களிடத்தில் அதிகமாக பேச்சுக்கள் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் லா யன்கசிஃபான் லிமௌத்தி அஹதின், யாருடைய மரணத்திற்காக வேண்டியும் இது ஏற்படுவதில்லை. வலாலி ஹயாதி, யார் ஒருவர் இருக்கிறார் என்பதற்காக வேண்டியும் இந்த சூரிய கிரகணமும் உண்டாவதில்லை, சந்திர கிரகணமும் உண்டாவதில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக உண்டு சொல்லி காட்டினார்கள். அப்ப நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் எந்த விஷயத்தை விதித்திருக்கிறானோ அவைகள் தான் இவைகள் நடைபெறுகிறது. அல்லாஹ் ஏற்பாட்டினால் சூரிய கிரகணங்கள் உண்டாகிறது, அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டினால் சந்திர கிரகணங்கள் உண்டாகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இது போன்ற சூரிய கிரகணங்கள் சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் நீங்கள் அதிகமாக தக்பீரை சொல்லிக் கொள்ளுங்கள், அதிகமாக நீங்கள் சலவாத்தை சொல்லிக் கொள்ளுங்கள், மேலும் ஏழைகளுக்கு அதிகமாக இது போன்ற நேரங்களில் சதக்காக்களை செய்து கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்ப இது போன்ற குசூப் சூரியன் சந்திரத்தினுடைய கிரகணத்தினுடைய நேரம் உணர்த்துவது மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் அல்லாஹ்வின் விதித்த விதியின்படி ஏற்படுகிறது. ஒருவருடைய துன்பத்திற்காக வேண்டியோ இன்பத்திற்காக வேண்டியோ அல்லாஹ்வினுடைய மாற்றம் தக்தீர் ஏற்படுவதில்லை. பல நபர்கள் நாம் பார்க்கிறோம், சமுதாயத்திலே இன்ன காரியத்தை செய்தால் இன்ன பலன் இருக்கிறது என்பதை சொல்லிக் கொண்டு இருப்பான், இந்த விஷயத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பான். அல்லாஹ் சொல்லுகிறான், மகாயிபுல் ஹம்ஸ், 5 ரகசியங்களை அல்லாஹ் தான் கைவசம் வைத்திருக்கிறேன் என்கிறான். குல் குல்லும் மின் இந்தில்லா, ஒரு உலகத்தில் வாழும் காலத்திலே ஒரு மரத்திலிருந்து இலை உதிர்ந்தாலும் அல்லாஹ்வினுடைய நாட்டமின்றி உதிர்வதில்லை. ஒருவருக்கு கஷ்டம் ஏற்படுகிறதா அல்லாஹ் தருகிறான், ஒருவருக்கு இன்பம் ஏற்படுகிறதா அல்லாஹ் தருகிறான். அப்ப நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹ் அனைத்தையும் செய்யக்கூடிய சக்தி பெற்றவன், சர்வ வல்லமை படைத்தவன் என்பதை உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யார் ஒருவர் சகுனம் பார்க்கிறாரோ, சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கிறாரோ, அல்லது ஜோசியரிடம் செல்லுகிறாரோ, திட்டமாக மன் அஷ்ரக், அவர் இணை வைத்து விட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். சகுனம் பார்ப்பது, சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பது, ஜோசியரிடம் செல்வது, ஜாதகங்கள் பார்ப்பது, இவைகளையும் வன்மையாக இஸ்லாம் கண்டிக்கிறது என்பதை இந்த சூரிய சந்திர கிரகணத்தின் மூலமாக பெருமானார் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள்.
லா யன்கசிஃபானி லி அஹதி மௌத்தி, இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஒருவருடைய மௌத்தினால் ஏற்பட்டதல்ல, வலா லி ஹயாத்தி, ஒருவர் உயிரோடு இருப்பதால் ஏற்படுவதில்லை. அனைத்தும் அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. யார் ஒருவர் ஜோதிடரிடம் செல்லுகிறாரோ அவருடைய 40 தினத்தினுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. சலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டு. யோசித்து பார்க்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் நீ வருவதால் தானே நடந்துச்சு. இன்னும் சின்ன விஷயங்கள், அவன் நல்ல நேரங்கள், நல்ல வேலை, நான் பிழைத்துக் கொண்டேன். சர்வசாதாரணமாக இஸ்லாமிய மக்களிடத்தில் புழங்கப்படக்கூடிய வார்த்தை. அவன் நல்ல வேலை நான் பிழைத்துக் கொண்டேன். அல்லாஹ்வினுடைய நாட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேரத்தின் மீது நம்பிக்கை வைப்பது இஸ்லாமியர்களுடைய கொள்கை அல்ல. முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது தவக்குள் நம்பிக்கை வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் உணர்த்தி காட்டுகிறார். யோசித்து பார்க்கிறோம். ஒரு கிளி ஜோசியரிடம் ஒரு பெண் போகிறாள். அவர் போய் சீட்டு குலுக்கி போட்டு அந்த ஜோசியரிடத்தில் சொல்லுகிறாள், என் கணவன் ஜெயிலில் இருந்து வருவான், எவ்வளவு நாட்கள் கழித்து ஜெயிலிலிருந்து என் கணவன் வருவான். சீட்டை பார்த்து ஜோசியரிடத்தில் மனைவி கேட்கிறாள். அந்த ஜோசியர் கூண்டிலிருந்து அடைத்திருந்த கிளியை திறந்து விட்டுட்டு அந்த கிளியை சீட்டை எடுக்க சொல்றார். அந்த கிளியும் சீட்டை எடுத்து ஜோசியரிடம் நீட்டுகிறது. ஜோசியர் படித்து விட்டு சொல்லுகிறார், இன்னும் ஒரு வருஷத்துல உன் கணவர் உன்னிடத்தில் வந்து சேருவார் என்பதை அந்த ஜோசியர் சொல்லிவிட்டு செல்லுகிறார். ஜோசியருக்கு ஃபீஸை கொடுத்து விட்டு அந்த பெண்மணி செல்லுகிறாள். பக்கத்துல இருந்தவர் பார்த்து கொண்டே சொல்றாரு, இந்த கிளி மற்றவர்கள் எப்பொழுதெல்லாம் ரிலீஸ் ஆகுவாங்கன்னு டைம் சொல்லுது, ஆனால் தான் கூட்டிலிருந்து எப்பொழுது ரிலீஸ் ஆகும் என்று அந்த கிளிக்கு தெரியவில்லையே என்பதை சொல்லி காட்டுகிறார். யோசித்து பார்க்கிறோம். ஜோசியர்கள் பிறருடைய வாழ்க்கையை அளந்து கொடுப்பது உண்மை என்று சொன்னால் ஜோசியர்கள் ஏன் தெருவிலும் தெரு ஓரங்களிலும் ரோடுகளிலும் சாலைகளும் கடைகளை விரித்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள்? தன் வாழ்க்கையை பற்றி அவர்களால் அளவிட முடியவில்லையே. தன்னிடத்தில் இன்றைக்கு எவ்வளவு கஸ்டமர் வருவார்கள் என்று அவருக்கு கூட தெரியவதில்லையே. யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் யார் எதை நாடுகிறானோ அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முடித்து வைக்கிறான். அல்லாஹ் ஒருவருக்கு ரிசுக்கை வழங்க வேண்டும் என்று நியத் வைத்து விட்டால், முடிவு செய்து விட்டால், உலகத்தினுடைய எந்த மூலையிலிருந்தும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார். அல்லாஹ் யாருக்கு இன்றைக்கு ஒருவருக்கு காயங்கள் ஏற்பட வேண்டுமா, அல்லாஹ் முடிவு செய்யும் பொழுது காயங்கள் உண்டாகிறது. அவர் இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் சரி. வரலாற்றில் ஒரு சம்பவம் ஒன்றை பதிவு செய்கிறார். கஸ்னவி மன்னர் வேகமாக அரண்மனையிலிருந்து தன் பால்கேணிக்கு வந்து எட்டி பார்க்கிறார். காலையில தூங்கி எந்திரிச்சு அரண்மனையினுடைய பால்கனியில் வந்து எட்டி பார்க்கிறார். கைகளை நல்லா உதறுகிறார். உதறியவுடன் மறுபடியும் தன் அறைக்கு போகிறார். போன உடனே படியில் செல்லும் பொழுது கால் தடுக்கி கீழே விழுந்து விடுகிறார். கால் உடைந்து முறிந்து போகிறது. உடனே சிப்பாய்கள் எல்லாம் ஓடோடி வந்து அரசரை தூக்கி மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்று அரண்மனைக்கு கொண்டு வந்து படுக்க வைக்கிறார்கள். சுற்றிலும் மந்திரிகள் கூடிவிட்டார்கள். மந்திரிகள் தங்களுக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறார்கள், அரசர் இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சாரோ தெரியல, அரசருக்கு கால் உடைஞ்சு போச்சு. மந்திரிகள் விடுவதை போல தெரியவில்லை. மன்னர் சொல்லுகிறார், இது ஒரு சாதாரண விஷயம், விட்டுவிடுங்கள். இல்லை மன்னா, நீங்கள் யார் முகத்தில் முழித்தீர்கள் என்று சொல்லுங்கள். இன்றைக்கு அவனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும், தண்டனை வழங்க வேண்டும். நீங்க அவன் முகத்தில் முழித்ததால் தான் இன்றைக்கு உங்களுடைய கால் உடைந்து போயிருக்கிறது, நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே யோசித்து பார்த்துவிட்டு மன்னர் சொல்லுகிறார், துணி துவைக்கக்கூடிய ஒரு தோபி ஒருவன் சென்று கொண்டிருந்தான். கழுதையில் பொதியை சுமத்தி அழுக்கு துணிகளை தூக்கி கொண்டு அந்த வழியாக ஒரு சலவை தொழிலாளி ஒருவன் சென்று கொண்டிருந்தான். முதல் முதல்ல நான் கைகளை உதறிட்டு அவனைத்தான் பார்த்தேன் என்று சொல்ல அமைச்சர்கள் கட்டளையிடுகிறார்கள், அந்த தோபியை வேகமாக கூட்டி வாருங்கள். இழுத்து கொண்டு வரப்படுகிறது, அரசருக்கு முன்னால் நிற்பாட்டப்படுகிறது. உன் முகத்தில் முழித்ததால் தான் இன்றைக்கு அரசனுடைய கால் உடைந்து போனது. அவன் தலையை குனிந்த நிலையில் இருக்கிறான். என் முகத்தில் முழித்ததாலா? இறைவனுடைய நாட்டம் என்று சொல்லுங்கள். இல்லை இல்லை, உன் முகத்தில் முழித்ததால் தான் சொன்ன உடனே இறுதியாக அவனுக்கு தூக்கு தண்டனை முடிவாகிறது. தூக்கு தண்டனை மேடையின் மீது ஏற்றப்படுகிறது. ஏற்றிய உடனே அந்த தோபி சிரிக்கிறான். எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் உயிர் போக போகிறதே, ஆனால் இவன் சிரித்துக் கொண்டிருக்கிறான், என்ன ஆச்சரியம்? அரசர் கேட்கிறான், என்ன உயிர் போக போகிறது, இப்பொழுது நீ சிரிக்கிறாயே, என்ன காரணம்? உடனே அவன் சொல்லுகிறான், இல்லை இல்லை மன்னா, என் முகத்தில் நீங்கள் முழித்ததால் உங்களுக்கு கால் மட்டும்தான் உடைந்தது, ஆனால் உங்கள் முகத்தில் நான் முழித்ததால் இன்றைக்கு என் உயிரே போக போகிறதே, யார் துரதிருஷ்டவாளி என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்கிறானே. அரசர் புரிந்து கொண்டார். இல்லை இல்லை, நான் தவறிழைத்து விட்டேன், இவரை உடனே அனுப்பி வையுங்கள் என்று சொல்லுகிறார். யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஒருவனுக்கு சிறு கஷ்டங்கள் தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறானே தவிர நேரத்தின் மீதோ காலத்தின் மீதோ எந்த ஒரு சகுனத்தின் மீதோ எந்த ஒரு நம்பிக்கை வைப்பவர் மன் அஷ்ரக், திட்டமாக இணை வைத்து விட்டார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறார். எத்தனையோ சமுதாயத்திலே நிக்காஹினுடைய மஜ்லிஸ் நல்ல நேரத்தை எதிர்பார்த்து சில பத்திரிகைகளிலும் பார்க்கிறோம், சரியான பரக்கத்தான வேலை என்று பதிவு செய்கிறார்கள், முபாரக்கான நேரம் என்று பதிவு செய்கிறார்கள். இதை கொண்டு நோக்கம் என்ன? இது அல்லாத மற்ற நேரங்கள் நல்ல நேரம் இல்லையா? மிகப்பெரிய நாம் இந்த இடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் எல்லா நேரங்களையும் நலவுக்குரிய காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் படைப்பினங்களுக்கு நலவை தருவதற்கு நேரங்கள் பார்ப்பதில்லை, காலங்களின் மீது நிர்ணயிப்பதில்லை, அனைத்தையும் அல்லாஹ் தான் செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். குல் குல்லும் மின் இந்தில்லா, அத்தனை விஷயங்களும் அல்லாஹ்வின் நாட்டத்தின்படியே நடக்கிறது. வேகமாக சென்று கொண்டிருக்கிறார் ஒருவர், போகும் பொழுது பூனை குறுக்கே வந்து விடுகிறது, வேகமாக வீட்டிற்கு ரிட்டர்ன் ஆகிறார். மனைவி கேட்கிறார், என்ன பிரச்சனை? இல்ல, போகும்போது பூனை குறுக்க வந்துருச்சு, இன்னைக்கு சகுனம் சரி இருக்காது என்றார். யோசித்து பார்க்கிறோம், தீனுடைய மனைவி சொல்லுகிறார், அது பூனை எலியை தேடி போகிறது, ரிசுக்கை தேடி அது போகிறது, உங்களுக்கு என்ன, அல்லாஹ் நிர்ணயித்ததை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் நடக்காது, நீங்கள் செல்லுங்கள் என்கிறார். அப்ப தீனை நாம் புரிய வைக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு என்ன ரிசுக்கை தருவான், அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தருகிறான் என்பதை நாம் உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டும். அப்ப சூரிய கிரகணங்களும் சந்திர கிரகணங்களும் யாருடைய மரணத்திற்காக வேண்டியும் ஏற்படுவதில்லை, அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி ஏற்படுகிறது.
என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இடத்தில் உணர்த்தி காட்டுகிறார். அப்ப இது போன்ற காலங்களிலே அதிகமாக அல்லாஹ்வினுடைய சோதனைகள் வரும். சோதனைகள் வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள். அதனால தான் இந்த அத்தாட்சிகளை பார்க்கும் பொழுது திக்ருகளில் அதிகமாக ஈடுபடுவது, அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற நேரங்களிலே தொழுகையில் ஈடுபடுவார்கள். இரண்டாவது விஷயம், இது போன்ற அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை காணும் பொழுது பெருமானாரினுடைய இரண்டாவது அமல் அதிகமாக சிறப்பு தொழுகைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபடுவார்கள். மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், இந்த சூரிய கிரகணத்தினுடைய நேரத்திலேயும் சந்திர கிரகணம் இது போன்ற கிரகணத்தினுடைய காலத்தில் பெருமானார் ஜமாத்தாக கூட்டாக தன் சகாக்களோடு அதிகமாக தொழுகையில் ஈடுபடுவார்கள். ஃபக்கப்பிரு வ தஸத்தகு. அடுத்த நான்காவது அமலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இந்த நேரங்களில் சதக்காக்கள் செய்வார்கள். சதக்காக்கள் செய்வதனால் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை அவர் வாழ்க்கையில் இழுத்துக் கொண்டு வருகிறார். அல்லாஹ்வினுடைய கோபம் இவர் மீது தணிகிறது. ஏழைகளுக்கு நாம் செய்யக்கூடிய சதக்கா, இல்லாதவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அடைக்கலம். ஒரு மாணவர் ஒருவர் கேட்கிறார், சதக்கா செய்வது என்றால் என்ன என்று நம்மிடத்தில் கேட்ட உடனே, சதக்கா என்று சொன்னால் வெறும் பணத்தை மட்டும் செலவழிப்பது சதக்காவல்ல, எல்லா விதமான வார்த்தைகளையும் அடைய வளைந்ததுதான் சதக்கா. ஒரு சகோதரன், ஒரு முஸ்லிமான சகோதரருக்கு தபஸ்ஸும், ஒருவர் புன்முறுவல் பூர்க்கிறார், சிரிக்கிறார், அல்லாஹ் சதக்காவின் நன்மையை தந்து விடுகிறான். போகக்கூடிய பாதையில கல் இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு துன்பம் வரும் என்பதற்காக அந்த கல்லை அகற்றுகிறார், அல்லாஹ் சதக்கா. மரத்தினுடைய கிளை இடையூறாக இருக்கக்கூடிய மரத்தின் கிளையை முறித்து விடுகிறார், சதக்கா. தன் தாயை பார்த்து சிரிக்கிறார், சதக்காவின் நன்மையை அல்லாஹ் எழுதுகிறார். அல் குர்ஆனை பார்த்து கொண்டே இருக்கிறார், அல்லாஹ்வின் வேதம் என்பதாக பார்த்து கொண்டே இருக்கிறார், அல்லாஹ் சதக்காவின் நன்மையை தந்து விடுகிறான். காபாவை பார்த்தால் சதக்கா. இப்படியாக சதக்காவிற்கு வெறும் பணத்தை மாத்திரம் செலவழிப்பது என்ற கருத்தல்ல, எல்லா விதமான வார்த்தைகளையும் இந்த சதக்கா என்பது அமல்களை எடுத்துக் கொள்ளுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற காலங்களில் அதிகமாக தன்னை சதக்கா செய்பவர்களில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இது போன்ற சோதனை காலங்களிலே நபி அவர்களுடைய ஐந்தாவது அமல் கஸ்ரத்துல் இஸ்திக்ஃபார். அதிகமாக இஸ்திக்ஃபாரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்டே இருப்பார்கள். இஸ்திக்ஃபாரை ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்பது என்பது எல்லா விதமான நலவுகளுக்கும் அடையாளம். அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ந்து சில விஷயங்களை வலியுறுத்தி கொண்டே இருப்பான். இதை செய்யுங்கள் செய்யுங்கள் என்பதான் அல்லாஹ் கட்டளையிடுவான், உணர்த்தி கொண்டே இருப்பான். அந்த உணர்த்தும் முக்கியமான விஷயங்களில் ஒன்றுதான் இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை நீங்கள் கேளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயம் அவன் உங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளினுடைய தீர்வு இஸ்திக்ஃபாரில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக தொடர்ந்து அல்லாஹ் நிஅமத்துக்களை அதிகமாக்கிக் கொண்டே இருக்கிறான். பொருளாதாரங்கள் கூடும், செல்வ செழிப்பு அதிகமாகும்.
வயும்திதுக்கும் பி அம்வால் வ பனீன், பொருளாதார செல்வத்தை இன்னும் அல்லாஹ் பரக்கத்தை செய்து கொண்டிருக்கிறான். மனிதனுக்கு அல்லாஹ் விரல்களை கொடுப்பதினுடைய மிக முக்கியமான நோக்கம் இதுதான். அவன் விரல்களின் மூலமாக கடையில் அமைதியாக இருக்கக்கூடிய, வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய, சும்மா இருக்கக்கூடிய நேரங்களிலே அவர் அதிகமாக அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார், தஸ்பீஹாத்துக்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மனிதன் அல்லாத உலகத்தினுடைய அத்துணை விஷயங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசி காட்டுகிறார். உலகத்தினுடைய எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. கடலில் இருக்கக்கூடிய மீன் இனங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. எந்த நேரத்தில் அவைகள் தஸ்பீகை விட்டு விடுகிறதோ மனிதனுடைய வலையில் சிக்குகிறது. அல்லாஹ் சொல்லுகிறார், உலகத்தினுடைய எல்லா வஸ்துக்களும் ஜீவராசிகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது. வ இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். நீங்கள் அந்த தஸ்பீஹ் செய்யும் சப்தம் உங்களுக்கு அது தெரிவதில்லை, நீங்கள் அதை விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதன் மட்டும்தான் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதில்லை, அல்லாஹ்வை துதிபாடுவதில்லை, அல்லாஹ்வை பற்றிய சிந்திப்பதில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொடர்ந்து ஆர்வம் ஊட்டுகிறான். இது போன்ற நேரங்களிலே அதிகமாக தஸ்பீஹாத்துக்களில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக இந்த இது போன்ற சோதனை காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஏழாவது மிக முக்கியமான அமல் அத்தஃபக்குரு ஃபீ ஹல்கில்லாஹ். பெருமானார் படைப்பினங்களின் மீது அதிகமாக சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பூமியை அல்லாஹ் படைத்திருக்கிறான். சாதாரணமாக ஒரு வீட்டை கட்டுவதற்கு தூண் இல்லாமல் என்னால் எழுப்ப முடியவில்லை. அல்லாஹ் இந்த வானத்தை நிலைநிறுத்தி இருக்கிறான். ஏதாவது தூண் இருக்கிறதா? மலைகளை அல்லாஹ் நட்டு வைத்திருக்கிறான். பூமி எங்காவது அசைந்து கொண்டிருக்கிறதா? மரத்தை அல்லாஹ் கோடான கோடி மரங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இவைகளுக்கு யார் நீர் ஊற்றுவது? அல்லாஹ் ரிசுக்கை வழங்கிக் கொண்டிருக்கிறானே. கடலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு அல்லாஹ் தொடர்ந்து ரிசுக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். யாராவது பராமரிக்கிறார்களா? அனைத்தையும் அல்லாஹ் செய்கிறான். அத்தஃபக்குரு ஃபீ ஹல்கில்லாஹ். இது போன்ற சூரிய சந்திர கிரகணத்தினுடைய நேரத்தில் பெருமானார் அல்லாஹ்வினுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். ஒரு வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க. இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹார். நிச்சயமாக பூமியில் இரவு பகல் மாறி மாறி வருவதில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது. அல்லதீன யத்குரூன அல்லாஹ் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்துட்டு ஒரு வசனத்தை ஓதி முடிச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவாங்க, இந்த வசனத்தை ஓதிவிட்டு யார் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சியை பற்றி சிந்திக்கவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாவதாக என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அல்லாஹ்வினுடைய படைப்பினத்தை பற்றி சிந்திக்க வேண்டும், யோசனை செய்ய வேண்டும் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற காலங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப சூரிய சந்திர கிரகணத்துடைய நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை ஒன்று, அல்லாஹ் கலா கதிர் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய விதியின்படிதான் நடக்கிறது, விதியின்படிதான் நடக்கிறது. இறைவன் நாடியதை செய்கிறான், இறைவன் நாடியதை விடுகிறான். அவன் உலகத்தினுடைய அத்தனை மக்களுக்கும் அல்லாஹ் ரிசுக்கை வழங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உள்ளத்தில் நிறுத்தும் பொழுது இயல்பாகவே அவருக்கு பொறுமை குணம் அல்லாஹ் தந்து விடுகிறான். பொறுமையாளர்களுடைய பட்டியலை எழுதி விடுகிறார். பல நபர்களுக்கு குடும்பத்தில் சோதனை, உடல் ரீதியான சோதனை, பொருளாதார ரீதியான சோதனை, எல்லா சோதனையிலும் மனிதன் மீண்டு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. சரி, என் வாழ்க்கையில் அல்லாஹ் இதைத்தான் எழுதியிருக்கிறான், நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி மனிதன் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்தில் உறுதியான அல்லாஹ் நம்பிக்கை வரும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் அவர்களை தொடர்ந்து பொறுமையாளர்களுடைய பட்டியலில் எழுதிவிடுகிறான். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தையும் நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.